பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களம் இறங்க போகிறார்.
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
சாதிக்கு சொல்றாங்க. ஆனா இது பரவாயில்ல, சோசியல் மேட்டர் பண்ணிக்கலாம். டைவர்ஸ் கேஸ் எல்லாம் என்கிட்ட வருதுப்பா. நான் என்ன கோர்ட்டா இல்ல வக்கீலா? ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டம்.
ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
என்ன
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன அப்படியா? வாரம் அமைச்சர். இவங்க யாரு?
இது யாரா? நம்ம வயலுகப்பா. கேஸ் நடக்குதுல, அண்ணனுக்கு ஒரு சேஃப்டி. லாரி பின்னாடி நிக்குது.
லாரியா?
ஆமா. நானுமாடா பாசக்கார பயிலுக விட்டுட்டு சாப்பிடவே மாட்டீங்களடா.
ஏட்டியா?
என்ன?
உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க.
ஏன் பேரையா? எதுக்கு?
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
அந்த ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு. அந்த ஜப்பான்காரன்.
ஆக்ஷன். அதான் நான் பாஸ் ஆயிட்டேன். ஏன் இவ்வளோ லேட் எழுத்து சொல்றீங்க? ஓகே
சும்மா எப்ப பார்த்தாலும் சத்தியம். சரி இப்ப போ.
சத்தியமா?
போப்பா.
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
ட்ரெஸ் எங்க?
அது குண்டு விழுந்த ஈராக் நிதி கொடுத்துட்டேன்.
அதுக்கு உங்க ட்ரெஸ்ல கொடுக்கணும்.
கஷ்டம்னு வந்து அந்த கைப்புள்ள கர்ணனா மாறிடுவான்.
இப்போ Dress வருமா வராதா?
போனது எப்படிப்பா வரும்?
நீங்க வர.
அட பாவிகளா, ஐயோ. அடே, இந்த 5 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு எங்க ஆத்தா அப்ப எத்தனை இடத்துல கொட்டடிச்சு ஆடி பாடி சம்பாரிச்ச காசு தெரியுமாடா? இந்த எண்ணெய் இருந்தா தானா எங்க வீட்டுல அடுப்பறியும்.
உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.